மறை அலை CATHOLIC TV ஊடகத்தின் வழியாக உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கங்கள். உங்களை சந்திப்பதில் நான் விசேட மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நான் உங்களுடன் பேசவிருக்கும் விடயம், அதைத் தொடர்ந்து வரும் விடயங்களும் எனது நீண்ட வாழ்வின் அனுபவ சிந்தனைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் நோக்கமாக இருக்கின்றது. அதன் காரணமாக நான் ரெண்டு காரியங்களை இன்று விளக்க யோசிக்கின்றேன். ஒன்று, எனது சுய அறிமுகம் செய்தல். நான் என்னை பற்றி புழுகுவதற்காக அல்ல, ஆனால் நான் பேசவிருக்கும் விடயங்களை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வதற்காக அந்த விடயங்களை நான் ஆரம்பத்திலே கூறுகின்றேன். நான் 1934ஆம் ஆண்டு இரண்டாம் உலக யுத்தம் நடந்த பொழுது இங்கே யாழ்ப்பாணத்திலே டெம்பிள் ரோட்டிலே பிறந்து வளர்ந்த நான் மாவடி சென்ட் சார்ல்ஸ் பள்ளிக்கூடத்திலேயும் அதைத் தொடர்ந்து சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியிலேயும் எனது படிப்பை நான் மேற்கொண்ட நான் குடும்பத்திலே இரண்டாவது பிள்ளையாக இருந்து அந்த குடும்பத்திலே எனது வாழ்வு சர்வசாதாரணமான வாழ்வு, ஒரு வறிய குடும்பம். அதை நான் மறக்கவில்லை. வறுமை குடும்பத்திலே இருந்தாலும் எனக்கு இறைவன் கொடைகளை கொடுத்து என்னை உயர்த்தி இருக்கின்றார். இன்றைக்கும் நான் நன்றியுடன் ஆண்டவருக்கு நன்றி கூறுவது, இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உனக்கு நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உனக்கு நன்றி. மனிதனாய் படைத்து தமிழனாய் வளர்த்து கிறிஸ்துவின் சீடனாய் பணி செய்ய அழைத்தாய். மனிதனாய் படைத்து தமிழனாய் வளர்த்து கிறிஸ்துவின் சீடனாய் பணி செய்ய அழைத்தாய். அலைகடல் அலைந்து ஓய்கின்ற வரையில், அலைகடல் அலைந்து ஓய்கின்ற வரையில் நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி, நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. எளிமையில் பிறந்தேன் வறுமையில் வளர்ந்தேன், கொடைகளை கொடுத்து உயர்ந்திடச் செய்தாய். எளிமையில் பிறந்தேன் வறுமையில் வளர்ந்தேன், கொடைகளை கொடுத்து உயர்ந்திடச் செய்தாய்.
இம்மனுவேல் என்று பேரிட்டோர் பெற்றோர், இம்மனுவேல் என்று பேரிட்டோர் பெற்றோர், இறைவன் உன்னுடன் அஞ்சாதே என்றீர், இறைவன் உன்னுடன் அஞ்சாதே என்றீர். அறிவின் அரக்கினில் நிமிந்திட்ட என்னை, அறிவின் அரக்கினில் நிமிந்திட்ட என்னை, குனிந்தி கால்கழுவ அழைத்திட்டாய் உன்னை. அறிவின் அரக்கினில் நிமிந்திட்ட என்னை, குனிந்தி கால்கழுவ அழைத்திட்டாய் உன்னை. வருகின்றேன் உன்னிடம் தருகின்றேன் என்னையே, பாவங்கள் மன்னித்து பரலோகம் கொடுப்பாய், பாவங்கள் மன்னித்து பரலோகம் கொடுப்பாய். இதுதான் எனது நன்றி பாடல் நாளாந்தம். என்னுடைய வாழ்க்கை சுருக்கத்தை கொடுங்கள். குடும்பத்திலே நான் வறுமையிலே பிறந்தாலும் பள்ளியிலே பள்ளிக்கூடத்திலே நான் அறிவிலே நான் முதன்மையாக இருந்தேன். அதாவது நான் வகுப்பிலே முதலாவதாக 1951ஆம் ஆண்டு இலங்கையிலேயே முழு இலங்கையிலேயும் முதலாவதாக பாஸ் பண்ணினேன் 10ஆம் வகுப்பு. அதற்காக சென்ட் பேட்ரிக்ஸிலே அவர்கள் விடுதலை கொடுத்து எனக்கும் வகுப்பேற்றம் 2 வகுப்பேற்றம் கூட்டி அது முடித்து கொண்டு நான் கொழும்பு பல்கலைக்கழகத்திலே விஞ்ஞானம் படித்தேன். அந்த படிப்புகள் முடியத்தான் எல்லாம் முடிந்த பின்பு 24 வயது முடியும் பொழுதுதான் நான் குருவாக வேண்டுமென்ற அழைத்தல் எனக்கு ஒரு அதிசயமான முறையிலே வந்தது. அது மட்டும் நான் குருத்துவத்தை பற்றி ஒருவரும் என்னை கூப்பிடவும் இல்லை, நான் சிந்திக்கவும் இல்லை. அதற்காக குடும்பத்தின் வறுமையின் காரணமாக நான் பட்டதாரியாக கரவெட்டியிலேயும் மன்னாரிலேயும் விஞ்ஞான ஆசிரியராக பணி செய்தேன். ஏனென்றால் பணம் உழைத்து நான் குடும்பத்துக்கு உதவி செய்தேன். அதன் பின்புதான் நான் லத்தீன் படித்து கண்டி செமினரியிலே ஒரு வருடமும் ரோமையிலே 6 வருடங்களும் கல்வி கற்று குருத்துவ பட்டம் 66ஆம் ஆண்டு குருவாகினேன். நான் ரோமைக்கு சென்றதும் அந்த இரண்டாம் VATICAN சங்க நடந்து கொண்டு தொடங்கி நடந்தது. அந்த சங்கத்தை முழுமையாக அனுபவித்தவன் நான். கடவுள் கொடுத்த கொடை. அதை முடித்து கொண்டு 67ஆம் ஆண்டு இலங்கை திரும்பியதும் நான் யாழ்ப்பாண மேற்றாசனத்திலே குருவாக மானிப்பாய் அந்தோனியார் கோயில் அதை கட்டி அங்கே பங்கு தந்தையாக பணியாற்றிய பின் 10 வருடங்கள் கண்டி குருமடத்திலேயும் அதற்கடுத்த 10 வருடங்கள் யாழ்ப்பாண குருமட அதிபராகவும் பணியாற்றிய பின் பிறகு இடம்பெயர்ந்து வெளிநாட்டிற்கு சென்று 20 வருடங்கள் 10 வருடம் ஒரு பங்கிலே இன்னொரு 10 வருடம் மற்ற பங்கிலே பணியாற்றிய பின் அந்த 20 வருடங்களும் கழிந்து தான் நான் இலங்கைக்கு திரும்ப வந்தேன்.
2002ஆம் ஆண்டு நான் ஜெர்மன் பிரஜையாகினேன். ஆனால் இலங்கை பிரஜித்துவத்தை நான் வைத்திருக்க முடியவில்லை. ஏனென்றால் கோத்தபாய ராஜபக்ச என்னை ஒரு பயங்கரவாதியாக, பிரபாகரனின் நண்பனாக பார்த்தார். ஆகையினாலே நான் இப்பொழுதும் ஜெர்மன் பிரஜையாகத்தான் இருக்கின்றேன். அது முடிந்ததும் இந்த 57 வருட குருத்துவத்திலே நான் இந்த ஆசியா முழுவதும் சென்று பல நாடுகளுக்கு சென்று ஆசிய ஆயர்களுக்கு, FABC என்ற ஆயர்களுக்கு நான் பணி செய்தேன். 10 வருடங்களாக ஆலோசகராக இருந்தேன். திருச்சபையிலே, உலக திருச்சபையிலே, ஆசியாவிலும் விசேஷமாக அவர்களுக்கு பணி செய்வதிலே என்னை ஆயர்கள் அழைத்திருந்தார்கள். இப்படியாக இறைவன் தாமே எனக்கு குருத்துவத்திலே 57 வருடங்களையும் இந்த வாழ்க்கையிலே கொடுத்த பின்பு நான் அவைகளைத்தான் உங்களுடன் அடித்தளமாக வைத்து பகிரவிருக்கின்றேன். இரண்டாவதாக நான் இங்கே கொடுக்கவிருக்கும் சிந்தனைகள் நான் ஏதோ கற்றுக்கொண்ட அறிவு திறனாலே பெற்றுக்கொண்ட பாடங்கள் அல்ல. ஆனால் எனது வாழ்க்கையின் அனுபவ சிந்தனைகளாக நான் பெற்றுக்கொண்டவைத்தான் பகிரவிருக்கின்றேன். அனுபவ சிந்தனைகள் என்றால் என்ன? நாங்கள் குழந்தைகளாக இருக்கும் பொழுது பெற்றோருடன் நாங்கள் வளர்ந்து, குடும்பத்திலே வளர்ந்து தொடக்கத்தின் அறிவை பெறுகின்றோம். அதைத் தொடர்ந்து பள்ளிக்கூடம் சென்று கல்வி கற்று ஆசிரியர்களின் வழிநடத்தலே அறிவை பெறுகின்றோம். பல்கலைக்கழகம் சென்று அங்கேயும் அப்படியே ஆசிரியத்துவத்தை பெறுகின்றோம். அவைகளை முடித்துக்கொண்டு, எல்லாம் முடித்துக்கொண்டு பகிரங்க வாழ்விலே நாங்கள் குடும்ப தலைவனாக, அத்துடன் ஒரு ஊழியம் செய்பவர்களாக, பணி செய்பவர்களாக சமுதாயத்திலே வாழ்கின்றோம். இவை எல்லாவற்றையும் முடித்து கொண்டுதான் இறுதியாக நாங்கள் இளைப்பாறி முதியோர் என்ற அந்த நாமத்தை பெற்று நாங்கள் முதிர்ந்த வயதிலே நாங்கள் சிந்தனை. இந்த முதிய வயதிலே வரும் சிந்தனைகள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானவை, எங்கள் சமுதாயத்துக்கு பயனுள்ளவை. ஆகையினால்தான் அதற்கேற்ப சில விடயங்களை, இந்த அனுபவ அறிவை நான் உங்களுடன் முதிய பருவத்திலே நான் பகிர்ந்து கொள்ள முன்வருகின்றேன். பற்பல விடயங்களை எடுத்து இங்கே பேசவிருக்கின்றேன். நீங்கள் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம், உங்கள் விருப்பங்களை தெரிவிக்கலாம். அதனூடாக நானும் அதற்கு பொருத்தமாக எனக்கு தெரிந்தவற்றை அறிந்தவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.